ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் தெருவுக்கு இப்போ தான் சாமி வந்துச்சு. சாமி கும்பிட்டுட்டோம். எங்களுக்கு மொத்தம் மூணு உபயம், எங்கள் அங்காளி பங்காளி உரம்பரை எல்லாருக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு பெண்கள் உபயம் வந்துடுச்சு. இன்றைக்கி வந்து அக்ஷய பாத்திரம், அள்ள அள்ள குறையாத அமுத சுரபி மாதிரி சுரந்துக்கிட்டே இருக்குமா, அதிலேருந்து எது எடுத்தாலும். அப்படி ஏற்பட்ட ஒரு உபயம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த திரௌபதி ஐயா தாய் எங்களுக்கு கொடுத்துருக்குறா. அது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. இன்னொரு உபயம் இருக்குது. அது வந்து பூவெடுப்பு உபயம்னு சொல்லுவாங்க. அது தீமிதிக்கு மொதல் நாள் வரும். அன்றைக்கி நாடகம்லாம் வைப்பாங்க. இந்த வருஷம் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. வருஷம் வருஷம் வைப்பாங்க. இடையில கொஞ்சம் நிறைய திருவிழா நடக்காத ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் இந்த வருஷம் நடக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் நடக்கும், நம்பிக்கை இருக்குது. திருவிழா இப்போ தான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குது. கட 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 கடன்னு உச்சக்கட்டத்துக்கு வந்துடுச்சு. வர திங்கக்கிழமை அன்னைக்கு எங்கள் ஊரில் தீமிதி திருவிழா ஈவினிங்காக. இங்கிலீஷில் புரிகிறவங்களுக்கு மண்டே எங்கள் ஊரில் திருவிழா நடக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இது திருவிழானாலே ரொம்ப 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 பிடிக்குங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த ரேடியோ ஒன்றா அவ்வளோ பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து எங்கேயாவது கல்யாண வீட்டில் ரேடியோ கேட்டால் கூட நான் அப்படி ரசித்து கேட்பேன் நான். கோயில்லன்னா கரெக்டாக காலையில் போட்டுருவாங்க, அதிகாலையில் போடுவாங்க. ஏஞ்சி உக்காந்து அதை கேட்குறது. சாயந்தரம் ஈவினிங் எப்போ ஆகும்னு 5:30 பாட்டு போட்டுருவாங்க. அது ஒரு இது நல்லாயிருக்கும், பிடிக்கும் எங்களுக்கு. அப்புறம் நைட்டு சாமி வரும். அடுத்தது மகாபாரதம் நடக்கும். நம்ம திரௌபதி கதை அங்கே படிப்பாங்க. படித்தா தானே அப்புறம் அந்த திருவிழாவுக்கு அர்த்தம், நல்லாயிருக்கும். அதை நான் ரொம்ப தூரம் இருக்க கோயில் போக மாட்டேன். பாப்பா கையில் இருக்கிறதால போக மாட்டேன். அதுக்கு முன்னாடிலாம் போவேன். இங்கேருந்தே காதில் தோட்டத்தில் உட்காந்துக்கிட்டு, படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு அங்கே என்ன கதை படிக்கிறாங்கன்னு காதில் வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லவே வேணாங்க, திருவிழானா எனக்கு அப்படி பிடிக்கும். இதோடு மட்டும் கிடையாது, இந்த திருவிழா முடிஞ்ச உடனே அடுத்தது வந்து எங்கள் ஊரில் முருகர் கோயில் கட்டிருக்கிறாங்க. கோவிலில் இப்போ கும்பாபிஷேகம் வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் 7:30 டு 9. கட்டாயம் தீமிதிக்கும் கும்பாபிஷேகத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்துருங்க. மக்களான அனைவருமே வந்துருங்க. நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேங்க. அது மட்டும் இல்லாத இன்றைக்கி என்னுடைய திருமண நாள், வெட்டிங் டே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். அவ்வளோதான் சொல்லிக்கலாம், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப எதிர்பார்த்தேன், ஒரு விஷ் பண்ணுவார், ஒரு பூ வாங்கி கொடுப்பாரு, ஒரு சாரீ வாங்கி கொடுப்பாருன்னு. எதுவுமே இல்லை. அவங்க இப்போ இங்கே இல்லை, வெளியூரில் இருக்கிறாங்க.
என்னைக்கு வெளிநாட்டுக்கு அடி எடுத்து வச்சாரோ அன்னையோட கல்யாண நாள், குழந்தைங்க பிறந்த நாள் எதுவுமே அவருக்கு தெரியாது. நானாக சொன்னால் தான் தெரியும். இந்த மாதிரியே சொல்லி சொல்லி அந்த ஒரு புடவையை வாங்கி கட்டுறதுல எனக்கு ஒரு இது இல்லை, திருப்தி இல்லை. நம்ம கேட்காம ஒரு 50 ரூபா சொல்லுங்கள், 100 ரூபா சொல்லுங்கள், இல்லை 10 ரூபா கூட சொல்லுங்கள், ஒரு முழம் பூ நமக்கு கேட்காம வாங்கி கொடுக்கணும். அதான் அன்பு. நம்மளாக கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணி அழுது புலம்பி அதில் வாங்கி செஞ்சுக்கிறது எனக்கு விருப்பமே இல்லை. அந்த மாதிரிலாம் நான் பண்ணியிருக்கேன் ஒரு காலத்தில். இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணணுன்னு என் மனசுக்கு தோணலை. அன்பே இல்லாத ஒருத்தவங்கள்ட்ட நம்ம ஏன் அன்பை வைப்பாங்க நம்ம மேலே அப்படின்னு எதிர்பார்க்கணும் கிடையாது. வீட்டில் இருந்த சாரியை கட்டிக்கிட்டேன், இருந்த ப்ளவுஸையே போட்டுக்கிட்டேன். இனிமேல் நம்ம குழந்தைங்க இருக்கிறாங்க, இவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். இந்த விஷயம் கிடைக்கலங்கும் போது அந்த விஷயத்துக்காக நம்ம ஏங்கக்கூடாது. அதனால் மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டு என் குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு இனிமேல் இப்படி தான் நம்ம லைஃப்னு தெரிஞ்சிச்சு, அதுக்கேற்ற மாரி நம்ம மாறிக்க வேண்டியதான். ஒரு காலகட்டத்தில் என்னையே மறக்காமல் இருந்தால் அதுவே எனக்கு பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுத்த மாதிரி அப்படி தான் சொல்லிக்கணும். காலையிலேருந்து இன்றைக்கி எதுவுமே நான் செய்யலை. அவங்களும் ஆள் இல்லை, பசங்க தான் இருக்கிறாங்க. சாமி வந்துச்சு, மாவிளக்கு போட்டோம், தேங்காய் உடைச்சோம், வாழைப்பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டோம். அதான் இன்றைக்கி என்னுடைய திருமண நாளோட கிஃப்ட் எனக்கு. இதை விட என்னங்க வேணும்? கடவுளே நேராக வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகுது. எங்கள் தெருவுக்கு சாமி வராது. எங்கள் ஊருக்கு அந்த முனையிலே ஐயனார் கோயில் இருக்கும், அங்கேயே என்னோடய சாமி. நாங்கள் அதெல்லாம் தாண்டி அவுட்டரில் இருக்கோம். அதனால் கரகம் மட்டும்தான் வரும். தாள் கரகம் வரும், மாரியாய் கரகம் வரும், கத்தி வரும், அப்புறம் அவ்வளோதான். அது அக்கினி அன்னைக்கு அக்கினி கரகம் வரும். இந்த கரகத்து மேலெலாம் அந்த அம்பாலே வரான்னு அவங்கள பார்த்து அண்ணாந்து பார்த்து சாமி கும்பிட்டு சந்தோஷப்பட்டுக்குவேன். அவ்வளோதான் மக்களே, இதான் என் லைஃப். இதான் என்னுடைய என்ன சொல்லுவாங்க, என் லைஃப்பில் நடக்கிற ரியாலிட்டியை தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் எதுவுமே பொய் கிடையாது. இதான் நான். நான் கஷ்டப்பட்டாலும் எனக்குள்ளே எவ்வளோ வலி இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு நானும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைப்பேன், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி எத்தனை பெண்கள் வாழ்க்கையில் இது மாதிரி நடக்கும்னு தெரியல. கட்டாயம் கோவப்படுறவங்களா இருந்தாலும் என்ன பண்ணுறவங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன், விட்டு கொடுத்து இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ கற்றுக்கணும். அதை தான் நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை எல்லோரும் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் வந்து நவீன் டான்னு கொடுத்துருப்பேன் 2003ன்னு. அது நிறைய பேர் வந்து என்கிட்ட நேராக கேட்டாங்க, நான் போட்டு பார்த்தேன் காமிக்கல அப்படிங்கிறாங்க. என்னுடைய சேனலில் மேலே ஹெட்லைனில் வந்து உமா நைனி மினி விலாக் 2023ன்னு இருக்கும். நான் அதுமாரி ஒருத்தவங்கள்ட்ட அவங்க சொன்னாங்க, அவங்க செல்லை போட்டு டைப் பண்ணி பார்த்தோம், உடனே காட்டுதுச்சு.
இந்த நவீன் டான்னு காட்டலைன்னா கட்டாயமாக உமா நைனி மினி விலாக் அப்படின்னு போட்டு 2023ன்னு போடுங்க. டக்குன்னு என்னோடய வீடியோ வரும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.